துணை. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இந்த புனிதமான நல்ல தினத்திலே நாம் ஒரு உயர்ந்த கவியினுடைய விளக்கத்தை சிந்திக்க இருக்கிறோம். அதாவது மகரிஷி அவர்கள் கொடுத்த பயிற்சியிலே ஒரு உச்சகட்டமான பயிற்சியாக நாம் இந்த காயகல்ப பயிற்சியை எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த காயகல்ப பயிற்சியினுடைய மேன்மைகளை மகரிஷி அவர்கள் விளக்குவதற்காக ஒரு பதினோரு கவிகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது உங்களுக்கு அந்த பதினோரு கவிக்கும் கூட நாம ஒரு முறை விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கமான்னு தெரியல எனக்கு. பொதுவா சப்ஜெக்ட் பேசுகிற பேசியிருப்போம், இறை ஆசிரியர்களுக்கு என்று அதை பேசியிருக்கோமான்னு தெரியல. ஆனா நிச்சயமாக நாம அந்த கவிகளுக்கான விளக்கத்தை ஒவ்வொரு ஆசிரியரும் முழுமையாக ஆழமாக தெரிந்திருக்க வேண்டியது கட்டாயம்னு கூட வச்சுக்கோங்களேன். ஒரு ஆசிரியர் அப்படின்னா கண்டிப்பா அந்த கவிகள் பதினொன்னு தெரிஞ்சிருக்கணும். மனப்பாடமா இருந்தா நல்லதுதான், மனப்பாடம் இல்லைன்னா கூட பரவாயில்ல. அதனுடைய மேன்மையை நமக்கு முழுமையா தெரிவிக்கிறதுக்கு அந்த கவிகள் மிக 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 ஆழமான பல விளக்கங்களை நமக்கு கொடுக்கும். அதனால உங்களுக்கு கொடுத்த அந்த மனப்பாட கவியில கிட்டத்தட்ட மூன்று கவிகள் நம்ம வந்து அஹ் காயகல்ப கவியாவே கொடுத்துருப்போம், அதனுடைய மேன்மையை நாம உணர்ந்து மக்களுக்கு சொல்வதற்காக. சரி, அதுல முதல் கவி வித்து சக்தியினுடைய பெருமை அப்படிங்கிற தலைப்புல மகரிஷி அவங்க கொடுக்குறாங்க. ஆஹ் வித்தளவு அழுத்தமோடு தூய்மைக்கு ஒப்ப நம்ம உடலில் இருக்கிற வித்து சக்தி தான் ஆஹ் நம்முடைய மூலம் என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அன்னை தந்தையுடைய வித்து சக்தியின் மூலமாகத்தான் நம்ம உருவாகி கருவாகி உருவாகி வெளியே வருகிறோம். அப்ப அந்த வித்து சக்தியினுடைய நம்ம உடல்ல இருக்கிற வித்து சக்தியினுடைய அழுத்தம், அழுத்தம்னா டென்சிட்டி, அதே சமயம் தூய்மை, தூய்மைனா பியூரிட்டி. அப்ப அந்த வித்து சக்தியில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா அதுல நம்முடைய உயிர் சக்தி நிரம்பி இருக்கிறது, உயிர் துகள்கள் நிரம்பி இருக்கிறது. உயிர் துகள்களுக்குள்ள என்ன இருக்குதுன்னு பார்த்தா காந்த துகள்கள் நிரம்பி இருக்கிறது. காந்த துகள்கள்ல என்ன இருக்குதுன்னு ஆய்வு செய்தோம்னா அதுலதான் வினைகள் பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறத நாம தெளிவாக புரிந்திருக்கிறோம். அப்ப அந்த வித்து சக்தி அப்படிங்கிறது காந்த பதிவுகள் நிறைந்த காந்த தொகுப்பு, அது நிறைந்த உயிர் துகள்கள், அது நிறைந்ததுதான் வித்து ஆற்றல். அப்ப அந்த வித்து ஆற்றல் எந்த அளவிற்கு தூய்மையாக இருக்குது அப்படின்னா அங்க இருக்கிற பதிவுகள் எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கிறது. அதே போல அதனுடைய அழுத்தம், குவாலிட்டியில அதனுடைய அழுத்தம், அதாவது நார்மலா வித்து ஆற்றல் வந்து நம்ம உடம்புல அழுத்த தன்மையோடு இருக்கும். நம்முடைய செயல்பாடுகள் காரணமாக அந்த அழுத்தத்தை நாம உயர்த்தி கொள்ளவும் முடியும், அழுத்தத்தை குறைத்து கொள்ளவும் முடியும். அது எந்த அளவுக்கு அழுத்த நிலைக்கு மாறுதோ அந்த அளவுக்கு அதுக்கு ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதாவது உம் உயிர் ஆற்றலை பிடித்து வைத்து கொண்டிருக்கிற தன்மை அதனுடைய அழுத்தத்தை பொறுத்து தான் இருக்கு. இப்போ ஒரு மின்சாரம் அழுத்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஓவர் ப்ரெஷரா இருக்குது, அதிகப்படியான அழுத்தத்தோடு இருக்குதுன்னு சொல்றோம் இல்லையா. அப்ப எந்த அளவுக்கு அந்த வித்து ஆற்றல் அழுத்தமா இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அது உயிரை தாங்கி பிடிக்கக்கூடிய ஆற்றல் அந்த வித்து சக்திக்கு இருக்கும். அழுத்தம் குறைய குறைய உயிராற்றலை பிரிக்கக்கூடிய தன்மை அந்த வித்துக்கு குறைஞ்சிட்டே வரும். அப்ப வித்து எப்படி இருக்கணுங்கிற குவாலிட்டியில மகரிஷி ரெண்டு விஷயம் சொல்றாங்க. வித்தளவு, வித்தினுடைய அளவு, அளவும் முக்கியம். மூன்று விஷயம், ரெண்டு இல்ல மூன்று விஷயம். வித்தினுடைய அளவு, குவாண்டிட்டி, அழுத்தம், தூய்மை, இது ரெண்டு குவாலிட்டி. அப்ப வித்து எந்த அளவுக்கு குவாலிட்டியா குவான்டிட்டியா நம்மகிட்ட இருக்கோ, பியூரிட்டியா இருக்கோ, வித்தளவு அழுத்தமோடு தூய்மைக்கு ஒப்ப, அதற்கு ஒத்தாற் போல உடல் கட்டு, மனிதனுடைய இந்த உடல் கட்டு மனதின் தன்மை, விளைவாகும் உடல் கட்டு மனதின் தன்மை. அப்ப வித்து சக்தியினுடைய தன்மைக்கு ஒப்பதான் நம்மள இருக்கிற உடலினுடைய கட்டமைப்பும் மனதினுடைய தன்மையும் இருக்கும். இந்த ரெண்டு வரி வந்து மிக மிக ஆழமான வரி. நம்ம கிட்ட தேவை என்ன ஒரு மனிதன் மகிழ்ச்சியா வாழ்றதுக்குன்னா உடல் ஆரோக்கியம், மன அமைதி இரண்டும் தான். அப்ப இந்த இரண்டுக்கும் அடிப்படையாக இருப்பது அந்த வித்து சக்தி.
அது நல்லா குவாலிட்டியா குவான்டிட்டியா இருக்கும்போது அதனுடைய விளைவு தான் அபரிமிதமான ஜீவகாந்த ஆற்றல் பெருக்கம், தூய ஜீவகாந்த ஆற்றல் பெருக்கம் நடக்கிறப்ப ஆஹ் நம்மளோட உடல் கட்டு தன்மையும் மனதினுடைய தன்மையும் சிறப்பாக இருக்கும். இந்த உண்மையை தெரியாததுனால, இந்த உண்மை இது இதை பேஸ் பண்ணி தான் நம்ம உடலும் மனசும் ஆரோக்கியமா இருக்குது அப்படின்னு தெரியாததுனால இந்த சமுதாயத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அந்த வித்ததனின் பெருமையினை உணரா முன்னம், இதனோட வேல்யூ என்னன்னு தெரியாத இந்த சமுதாயத்துல அதனுடைய சிறப்பை உணர்றதுக்கு முன்னாடி வீணாக வீணாக தேவையின்றி தேவையின்றி செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு செயலும் வீண் செயல்தான். வீணாக அளவு முறை, மகரிஷி என்ன சொல்றாங்க, ஐந்துல அளவு முறையில இந்த பாலுணர்வுலையும் அளவு முறையோடு இருக்கணுங்கிறத மகரிஷி ஆழமா விளக்கி சொல்லியிருக்காங்க. நம்ம சித்தர்கள் அதை நிறைய அழுத்தம் திருத்தமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. பாலுணர்வும் ஆன்மீக மேம்பாடும் அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய பாடம், அது கூட நம்ம அடுத்த வகுப்புல உங்களுக்கு சொல்றதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம். அப்போ இந்த பாலுணர்வு அப்படிங்கிறதுக்குள்ள பல விஷயங்கள் நுட்பமாக மறைந்து கிடைக்கிறது, மறைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். சரிங்களா? இந்திய தேசம் முழுக்க அதை பற்றிய விளக்கத்தை சரியாக கொடுக்காமலேயே இருட்டடிப்பு செய்துட்டாங்க. இன்னும் பல தேசங்கள்ல அதனுடைய மேன்மையை புரிந்து கொள்ளாம அதைய வீணாக பயன்படுத்தி பல துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த வித்து சக்தியை வீணாக அளவு முறை மீறி மாறி, அளவு முறைக்கெல்லாம் நமக்கு விளக்கம் நிறைய நம்ம பார்த்துட்டோம். அந்த வித்து ஆற்றலை நம்ம எப்படி செலவு பண்ணணும்னா, திருமணத்திற்கு பின்பு அளவோடு முறையோடு அதை செலவு பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. இந்த வித்துவை உள்ளேயே வச்சிருந்தாலும் அது உடல்ல பல நோய்களை உற்பத்தி செய்துவிடும். அளவுக்கு அதிகமா செலவு செய்தாலும் அது பல நோய்களை உற்பத்தி செய்யும். அப்ப அதை அளவோடு அதை செலவுக்கான ஒரு முறை, முறைங்கிறது இயற்கையோட ஒத்த முறையில அதை செலவு செய்யாமல் அளவு முறை மீறி மாறி அந்த வித்ததனை செலவழித்தால் என்ன ஆகும்னா, வித்துக்குள்ள என்ன இருக்குதுன்னு சொன்னோம், உயிர் ஆற்றல் இருக்குதுன்னு சொன்னோம். அப்ப வித்ததனை செலவழிப்பார் உயிர் நட்டமாம். உயிர் என்ன ஆயிரும்? நஷ்டமாகும், வீணாகும்.
அதாவது நம்ம உடல் முழுக்க காந்த ஆற்றலுடைய திணிவு நிரம்பி இருக்குது. அதுக்கு காரணம் இந்த உயிராற்றல் தான். உயிராற்றலிருந்து வெளிப்படக்கூடிய காந்த ஆற்றல் உடல் முழுக்க நிரம்பி இருக்குது. அந்த காந்த ஆற்றல் நம்ம புலன்களின் வழியாக செலவாவதைத்தான் நம்ம இன்பம் என்று உணர்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? கண்ணின் வழியாக காந்த ஆற்றல் செலவாவதை காட்சி இன்பமாக, காதின் வழியாக கேட்கிற இன்பமாக, ஓசை இன்பமாக, இப்படி ஐந்து புலன்களின் வழியாக அந்த காந்த ஆற்றல் செலவாவதைத்தான் இன்பம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த வித்து சக்தி செலவு ஆகும்போது ஏன் அவ்வளவு அதிகபட்சமான இன்பம் உடல்ல உணரப்படுதுன்னா, அதுல காந்தம் செலவாகிறது இல்லை, நேரடியாக உயிர் ஆற்றலே வந்து செலவாகிறது. அப்ப அந்த உயிராற்றலினுடைய செலவை தான் நாம அங்க உணர்றோம். அப்போ அந்த அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வித்து சக்தி உயிராற்றலை நம்ம உடம்புல இருந்து அளவுக்கு அதிகமாக வெளியேற்றி விடும். அப்போ உயிர் நஷ்டம் நமக்கு. நம்ம உடம்புல உதாரணத்திற்கு ஒரு நூறு கோடி உயிர் துகள் இருக்கணும் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு முறை தேவையற்ற அளவிலே ஆஹ் செலவு செய்யும் போது வித்து ஆற்றலை நமக்கு ஒரு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் நமக்கு வந்து செலவாகிற மாதிரி வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு. அப்ப நம்ம உடம்புக்கு தேவை ஒரு நூறு கோடி தேவைன்னா ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி உயிர் துகள்கள் குறையும் போது அது உடல்ல பற்றாக்குறையாக மாற்றம் பெறும். இது தொடர்ந்து நடக்கும்போது என்ன ஆகும்னா, அதனுடைய செயல் விளைவாய் இந்த அளவு முறை மாறி மீறி வித்ததனை செலவழிப்பார் உயிர் நட்டமாம் வினை விளைவாய் நோய்கள் பல உருவெடுக்கும். நம்ம உடம்புல பல நோய்கள் வந்து உருவாகும் அப்படிங்கிறத மகரிஷி தெளிவுபடுத்துறாங்க. இப்படி செய்துட்டே வரும்போது இந்த உயிராற்றலுடைய பற்றாக்குறை நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த பற்றாக்குறையால உடலுக்கு தேவையான அந்த உயிராற்றல் பற்றாம இருக்கும். ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் சீராக ஓடணும்னா இந்த உயிராற்றல், காந்த ஆற்றல் நமக்கு சரியா இருக்கணும். அப்ப இது சரியாக இல்லாத போது இந்த ஓட்டங்களிலே தேக்கங்கள் நடைபெற ஆரம்பிக்கும். ஓட்டங்களிலே முறையற்ற ஓட்டம் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அதனுடைய விளைவாக உடம்புல நோய்கள் பல உருவெடுக்கும்.
அப்ப நோய்கள் உருவாவதற்கான மிக முக்கியமான காரணியாக மகரிஷி இந்த காரணியை நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஃபைனலா மகரிஷி சொல்றது என்னன்னா, வித்து, உயிர், காந்தம், மனம், உடல், இந்த ஐந்து தான் காயகல்ப தத்துவம். வித்து சக்தி, உயிராற்றல், காந்தம், மனம், உடல், இந்த ஐந்தையும் விளைவறிந்த விழிப்போடு காத்தல் வேண்டும். எப்படிங்க? விளைவறிந்து. நம்ம அதை பத்தி தான் ஆழமாக விழிப்புணர்வு செயல் விளைவுல நம்ம ஆழமா அதை பத்தி பேசிட்டே இருக்கோம். அப்போ இந்த நம்முடைய உடல், உயிர், காந்தம், மனம், வித்து, இந்த ஐந்தையும் நம்ம அளவு முறையோடு என்ன செய்தால் என்ன விளைவு வரும் என்ற ஒரு விழிப்பு நிலையோடு நாம் அதை பாதுகாத்து வந்தோமானால் நமக்கு மேற்கண்ட துன்பங்கள் வராது அப்படிங்கிறத மகரிஷி இந்த கவியில விளக்கியிருக்காங்க. இந்த கவிக்கு விளக்கம்னா இன்னும் டெப்தா சொல்லலாம், மணிக்கணக்கில் பேச முடியும். அவ்வளோ விஷயங்கள் காயகல்பம், மொத்த காயகல்பத்தையே இந்த கவிக்குள்ள மகரிஷி சுருக்கி வச்சிருக்காங்க. உங்களுக்கு காயகல்ப விளக்கமெல்லாம் நல்லா நீங்க அறிந்ததுதான் அப்படிங்கிறதுனால இந்த கவிக்கான விளக்கத்தை மட்டும் நம்ம மேலோட்டமா சொல்றோம். அப்ப வித்தளவு அழுத்தமோடு தூய்மைக்கு ஒப்ப விளைவாகும் உடல் கட்டு மனதின் தன்மை. இதோட ஒரு ஸ்டான்ஸா முடிக்கிறார். இது பாசிட்டிவா சொல்றார். அந்த கவியில முதல் ரெண்டு வரி நம்ம அடிக்கடி நம்ம சிந்திக்க வேண்டிய வரி தான். ஒவ்வொரு வரியுமே அப்படிதான் ஆழமா இருக்கு. இருந்தாலும் முதல் ரெண்டு வரி பாசிட்டிவா மகரிஷி நமக்கு தெளிவா சொல்லிட்டாங்க. அந்த வித்தளவு அழுத்தமோடு தூய்மை கொப்ப விளைவாகும் உடல் கட்டு மனதின் தன்மை. அப்போ செகண்ட்ல என்ன ஸ்டான்ஸா வருதுன்னா, அந்த வித்ததனுடைய பெருமையினை உணராதற்கு முன்பாக, வித்ததனின் பெருமையினை உணரா முன்னம் வீணாக அளவு முறை மீறி மாறி வித்ததனை செலவழிப்போர் உயிர் நட்டமாம், வினை விளைவாய் நோய்கள் பல உருவெடுக்கும். வித்து உயிர் காந்தம் மனம் உடல் இவ்வைந்தும் விளைவறிந்த விழிப்போடு காத்தல் வேண்டும். இது நம்ம காயகல்ப பயிற்சி பெறும்போது இதை வந்து மிக தெளிவாக ஆழமாக நம்ம சொல்ல வேண்டிய கவியில இந்த கவி ஒன்று. காயகல்பத்தை பல்வேறு விதமான முறைகள்ல நடத்த முடியும். வெறும் தத்துவ விளக்கமாக சொல்லி காயகல்பத்தை நடத்த முடியும். பாடல்களுக்கான விளக்கம் மட்டும் கொடுத்து காயகல்பத்தை நடத்த முடியும்.
சரிங்களா? இல்ல விஞ்ஞான பூர்வமான விளக்கத்தை மட்டுமே வைத்து காயகல்பத்தை கொடுக்க முடியும். பல விதங்களை நடத்தலாம். நீங்க எந்த விதத்துல நடத்தினாலும் இந்த கவியை மிஸ் பண்ணாம சொல்லணும். கவிகள் வந்து நமக்கு பாடம் நடத்துவதற்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் உரை நம்ம பேச சொல்றோம் அப்படின்னா இந்த கவி எடுத்து நீங்க அழகா பேசலாம். சரிங்களா? ஒரு ஒரு கவி எடுத்தீங்கன்னா அந்த கவி மட்டும் நீங்க மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா போதும். இல்லை அதை பார்த்து கூட நீங்க ஹின்சா கூட படிச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அப்ப அந்த கவிக்கான ஒரு விளக்கம் என்ன மகிழ்ச்சி சொல்ல வர்றாங்க அப்படின்னு நீங்க பேசினாலே அழகா ஒரு பத்து நிமிட உரையை வந்து சிறப்பா பேச முடியும். இன்னும் இதை விரிச்சு விரிச்சு பேசுனீங்கன்னா இதுக்குள்ள ஆழமான நிறைய விளக்கங்களை உங்களால கொடுக்க முடியும். சரி, அந்த விதத்துல ஆஹ் இன்னைக்கு நம்ம இந்த கவியை வந்து மனப்பாட கவியாக பெற்றிருக்கிறோம். ஆஹ் இந்த கவியை திரும்ப திரும்ப பல முறை கேளுங்க. கேட்டு அந்த புரிதலோட இந்த கவியை நம்ம மனனம் செய்து, இந்த மனனத்துக்கு மட்டுமாக இல்லாம இது நம்முடைய வாழ்க்கைக்குமான ஒரு பாடமாக ஒரு காயகல்ப பயிற்சியை நம்ம செய்வதற்கு வித்து சக்தியிலே அளவு முறை காப்பதற்கான ஒரு விஷயமாக நாம் இந்த கவியை நம்ம எடுத்துக்கொண்டு செயல்படுவோம் என்று கூறி இந்த தெய்வீக உரையை நம்ம நிறைவு செய்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை என்னும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அம்மா நிறைவு பண்ணிக்கலாமா? வாழ்க வளமுடன்.